Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் எம்பிஆர். இந்த நிகழ்ச்சி Life Is Beautiful. ஓரை. ஸோ ஓரை அப்படிங்கிற வார்த்தை வந்து இன்றைக்கி நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து நான் ஓரை பார்த்து செஞ்சேன் அப்படிம்பாங்க, இந்த ஓரையில் செஞ்சேன் Success ஆகிட்டுமாங்க. இன்னொரு பக்கம் இந்த ஜாதகம், ஜோசியம், இந்த நம்பிக்கைங்கிறது வேறு விஷயம். எப்பயாவது ஏதோ ஒரு ஆசைக்கு பார்க்குறாங்க, திருமணத்துக்கு பார்க்குறாங்க, ஓகே. ஆனால் சில பேர் வந்து ஒவ்வொரு நாளும் எது செஞ்சாலும் ஜோசியத்தை கேட்டு கேட்டு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஒரு பக்கம் அந்த ஜோசியர் சரியாக சொல்கிறாராங்கிற விஷயம், ரெண்டாவது காலையில எழுந்து ராசி பலன் பார்ப்பாங்க. அதில் யாரோ ஒருத்தர் வந்து என்னுடைய பெயர்லேயே ஒருத்தர் வந்து ராசி பலன் சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஒருத்தங்க நீ சொன்னதான்ப்பா செஞ்சேன் அப்படிம்பாங்க. நான் அவரை இன்னும் பார்த்ததில்லை. ஸோ இப்படிலாம் சில விஷயங்கள் வந்து நம்ம கேள்விப்படும் போது மக்களுடைய நம்பிக்கை இப்படி இருக்குது. ஆனால் இதுக்காக வந்து எல்லாரும் போய் ஜோசியர் ஜாதகத்தை பார்க்க முடியாது. ஆனால் நான் வந்து கேள்விப்பட்ட இந்த ஓரைங்கிற விஷயத்தை நம்ம சரியாக பார்த்து செய்யும் போது இயல்பாகவே நமக்கு சில அந்த Success ரேட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க. ஓரைன்னா என்ன, அதை எப்படி பார்க்கறது?
இந்தியாவில் மட்டுமில்லாமல் உலகம் முழுக்கவே ஆன்மீகத்தில் அட்வான்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, பூஜைகள் மற்ற விஷயங்களை பண்ணுறவங்க எல்லாத்தையுமே ஹோரை பற்றி ஒரு பொதுவான கருத்து இருக்குது.
ம் ம்
நெட்டில் தேடி பார்த்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகள் பூரா தேடி பார்த்தா ஹோரான்னு பார்த்தா வந்துடும்.
ஹோரா
அது எகிப்து காலத்தில் இருக்குது. எகிப்தில் வந்து அவங்க மம்மிகள் காலத்தில் இருக்குது.
ஓ ஓ ஓ
ஹோரஸ்ன்னு ஒரு தேவதை உண்டு. அதன் அம்சமாக அந்த ஹோரான்னு பார்ப்பாங்க. நம்ம ஹோரைன்னு சொல்கிறோம். இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல்ஸ், ஒவ்வொரு ஹோரைக்கும் ஒரு ஏஞ்சல் இருக்காங்க. அவங்க ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஓ ஓ
நம்மகிட்டனா சிம்பிளாக சொல்கிறேன், அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய சின்ன சின்ன காரியங்களுக்கும் ஜோசியரை போய் பார்க்க வேண்டாம். அதுக்கு தாராபலன், நட்சத்திர பலன் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்
ஆனால் அந்த தாராபலன் நட்சத்திர பலன் ஜோசியரை போய் பார்த்தா என்ன பலன் கிடைக்குமோ அது வந்து நூறு மார்க்குன்னா நமக்கு ஒரு ஜஸ்ட் பாஸ் ஆகிற அளவுக்கோ அதுக்கு கொஞ்சம் அதிகமாகவோ ஓரை பார்த்து காரியம் செய்யும்போது வெற்றி கிடைக்கும்.
ம் ம் ம்
அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் அதிகமான நட்சத்திரம் செய்யக்கூடிய பலன் இருக்கும். எப்படின்னா ஒரு எம்எல்ஏ, ஒரு போக்குவரத்து துறை எம்எல்ஏ இருந்தாருன்னா அந்த துறையில் அவருக்கு அதிக அதிகாரம் இருக்கும்.
ம் ம் ம்
இல்லை ஒரு கல்வித்துறை அமைச்சருக்கு அதில் அதிகாரம் மாதிரி ஒவ்வொரு ஓரையிலையும் ஒரு கிரகத்துக்கு அதிபதி, அந்த கிரகத்தின் என்னென்ன குவாலிட்டிஸ் உண்டோ அந்த குவாலிட்டியை இயற்கை அந்த நேரத்தில் கொட்டிக்கிட்டு இருக்கும். அப்போ அது சார்ந்த காரியங்கள் ஈடுபடும் போது அந்த காரியம் ஈஸியாக கிடைக்கும்.
ம்
ஓகே தான்.
ஓகே
அப்போது ஒரு பொதுவாக வந்து குரு ஓரையும் சுக்கிர ஓரையும் ரொம்ப சுபமான ஓரைகள். எந்த நல்ல காரியத்துக்கும் பெருசாக நீங்கள் அலட்டிக்க வேண்டாம்னா இந்த ரெண்டு ஓரை எப்போ ஒன்று காலண்டர், டெய்லி காலண்டர் பின்னாடி பார்த்தா ஓரை போட்டிருப்பாங்க.
ஓகே
நெட்டில் நிறைய ஆப்புகள் இருக்குது, நம்மளே தேடி பார்த்தா கூட சர்ச் பண்ண கூட இருக்கும். அப்போ குரு ஓரையும் சுப ஓரையும் எல்லா சுபகாரியத்துக்கும் ஏற்ற ஓரைகள்.
ஓகே குரு சுக்கிரன்.
குறிப்பாக பெரிய பணம் கொடுக்கல் வாங்கல் ஈடுபடும் போது குரு ஓரையில் கொடுத்தீங்கன்னா பணம் கொடுத்த மாதிரி திரும்பி ஈஸியாக வரும்.
ம் ஓகே okay
கோவில்களுக்கு செல்றது, நகை வாங்குறது, எந்த சுபகாரியத்துக்கும் கண்ணை மூடிக்கிட்டு சுக்கிர ஓரை குரு ஓரையில் காரியங்கள் பண்ணலாம்.
okay
இருந்தாலும் முக்கியமாக ஒவ்வொரு கிரகத்தோட பேரையும் சொல்லி அந்த ஓரையும் சொல்லிட்டேன்.
okay okay okay
ராகுக்கு எதுக்கு ஓரை கிடையாது, மீதி ஏழு கிரகத்துக்கு தான் ஓரை உண்டு. சூரியன், சூரியனை கற்பனை பண்ணும்போது ஒரு ராஜாவை கற்பனை பண்ணுங்கள். ஒரு பதவி ஏற்கிறது, ஒரு முக்கியமான கடை திறக்கிறது, நம்மளோட முன்னேற்றத்துக்கான ஏதாச்சும் ஒரு காரியங்கள் செய்கிறது, அட்வான்ஸ் கோர்சஸ் படிக்கிறது, இல்லை ஒரு தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஏதாச்சும் பொறுப்புகள், பதவி ஏற்கிறது பூரா செய்யலாம்.
okay ம்
அதுக்கப்புறம் கௌரவம், நீண்ட நாட்கள் உங்களோட கௌரவம் மதிப்பு மரியாதை உயர்த்தக்கூடிய காரியங்களை செய்கிறதும் சூரிய ஓரையில் பண்ணலாம். அப்புறம் கண் சம்மந்தப்பட்ட மருத்துவங்கள் செய்கிறது எல்லாம் சூரியனில் பண்ணலாம். சந்திரன் பர்ச்சேஸ் பண்ண காய்கறிகள் மற்றெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண போகிறதாகட்டும், நெடுந்தூர பயணங்களாகட்டும், சிறு பயணங்களாகட்டும், பயணம்னாலே சந்திரனை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம் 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 ம்
அப்புறம் உணவுப் பொருள் தொடங்குறது, ஹோட்டல் வைக்கிறது, இல்லை அம்மா பார்க்க போகிறது, சண்டை போட்ட யாராச்சும் ஒருத்தரை காம்ப்ரமைஸ் பண்ணதுக்கு பேச போகிறதுக்கு சந்திர ஓரை ரொம்ப சிறப்பு.
ம்
இதெல்லாம் சந்திரனில் பண்ணலாம்.
okay okay
பையனுக்கு அட்வைஸ் பண்ணணும், சொன்னால் கேட்க மாட்டான்.
okay
சந்திர ஓரை நடக்கும்போது இடது பக்கமாக உட்கார வச்சு தட்டி கொடுத்து பேசுங்க, கேட்பாங்க. அப்போ சந்திர ஓரை என்பது சண்டையை சமாளிப்பது, அப்புறம் வந்து சமாதானம் செய்வது, மற்ற காரியங்களுக்கெல்லாம் ஓகே.
okay
புதன் ஓரை இப்போ நினைவாற்றலுக்கான பயிற்சிகள் ஏதாவது மூச்சு பயிற்சி பண்ணுறோம், இல்லை மெமரி அபாகஸ் கிளாஸ் போகிறோம், இந்த மாதிரி விஷயம் புதனில் பண்ணலாம். நெகோசியேஷன், எந்த விஷயத்தை சம்மந்தப்பட்டும் பேச்சுவார்த்தைக்கு போகிறோம், ஒரு அக்ரிமெண்ட் கையெழுத்து போடுறோம், ஒரு தாலுகா ஆஃபீஸ் போகிறீங்க, எந்த டாக்குமெண்டேஷன் ஃபுல்லாமே எல்லாம் பண்ணலாம்.
ம் ம் ம்
அப்புறம் பேச்சுவார்த்தைகள், எல்லா பேச்சுவார்த்தையோட முடிவு ஒப்பந்தத்துக்கு வருது, எல்லா விஷயங்களும் புதனில் பண்ணலாம். புதன் டாக்குமெண்ட், பேச்சுவார்த்தை, நினைவாற்றல், மற்ற விஷயங்கள்லாம்.
ம்
ஜோதிடம் படிக்க போகிறீங்க, முத முதலாக ஜோசியம் படிக்கிறதுக்கு ஒரு புத்தகத்தை தூக்கி படிக்க ஆரம்பிக்கிறோம்னா அப்போ பண்ணலாம். ஜென்ரலாகவே ஒரு படிப்பே வராத படிப்பு, அந்த புக்கை எடுத்தாலே தூக்கம் வந்தாலும் கூட அந்த மாதிரி சப்ஜெக்ட் கூட புதன் ஊரில் எடுத்து படித்தால் உங்களை வழக்கத்தோட ஈஸியாக போட்டிங்கன்னா புதன் தான் நினைவாற்றல் மற்றும் புரிந்து கொள்ள கடினமான விஷயங்களை புரிந்து கொள்வதற்குமான தேவதையும் புதன் என்பதால் புதன் ஊரில் எந்த விஷயத்தையும் கற்றுக்க ஆரம்பிக்கிறது நல்லது.
ஓகே ஓகே
அதுக்கப்புறமா குருவரை, குருவரை எல்லா மங்கள காரியங்கள், கல்யாணம், வீடு கட்டுறது, பால் காய்ச்சறது, எந்த சுபகாரியத்துக்கும் குருவரையை கண்ணை முடிச்சு பண்ணலாம். ஆல் இன் ஆல் இன் ஒன் சுபகாரியம் இருக்கும்.
ம் ம்
எஸ்பெஷலி பணம் கொடுக்கல் வாங்கலுக்கு குருவரை சிறப்பானது.
ம்
பரிகாரங்கள் செய்வதற்கும் குருவரில் செஞ்சால் பரிகாரம் முழுதாக ஏற்றுக்கொள்ளப்படும். இது ஒன்று.
ம்
குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைய ஸ்கூலில் சேர்க்க போகிறேன், பிள்ளைக்குன்னு நகை வாங்க போகிறேன், குழந்தைக்குன்னு போஸ்ட் ஆஃபீஸில் முத முதல்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், குழந்தைகளுக்கான கிரகமும் குரு என்பதால் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட காரியங்கள், தர்மகர்த்தாவாக இருக்கிறது, கோவில் காரியங்கள், கும்பாபிஷேகம் மாதிரி ஆன்மீக காரியங்கள் ஈடுபடுத்துக்கும் குரு ஓரை சுபம்.
ம் ம் ம்
சுக்கிர ஓரை என்பது வீடு வாங்க, கார் வாங்குறது, பைக் வாங்குறது, நகை நட்டு வாங்குறது, கண்ணாடி எடுக்க போகிறேன், ட்ரெஸ் எடுக்க போகிறேன், இந்த வாழ்வில் வாழ்ந்து மகிழ்ந்து என்பதற்கான எந்த லௌகிக சம்மந்தப்பட்ட காரியங்கள் செய்யும் போதும் சுக்கிர ஓரை பெஸ்ட்டாக வேலை செய்யும். ஓகே, இப்போ கார் வாங்கினா முத முதல்ல சாவி வாங்கி உட்காருது, இதெல்லாம் பண்ணலாம். சனி ஓரை என்பது சுப ஓரை கிடையாது, செவ்வாய் ஓரையும் சுப ஓரை கிடையாது. இந்த ரெண்டு ஓரைகளையும் சுபகாரியத்திற்கு தவிர்க்கலாம். மீதி அஞ்சு ஓரையும் நான் சொன்னபடி நேரத்துக்கேற்ப நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இயல்பாக செஞ்சால் எந்த அளவுக்கு அந்த காரியத்தில் வெற்றி உண்டாகுமோ அதை காட்டிலும் கூடுதல் வெற்றி உண்டாகும். காரணம், காலம் செய்வதை கடவுளும் செய்யார்னு சொல்லியிருப்பாங்க. திருக்குறளில் கூட ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி எடுத்தார் செய்யணும். உலகத்தையாலும் நீ ஆட்டி பிடிச்சி அடக்கி உன் கைக்குள்ள வச்சுக்கலாம், நேரம் பார்த்து செஞ்சுக்கோன்னு பாரு.
ம் ம் ம்
ஓகே, நான் அதை அதிகமாக பயன்படுத்தி பலன் கண்டிருக்கேன். இதை பற்றி நெட்டில் நிறைய வீடியோஸ் இருக்குன்னா கூட மிக எளிமையாக இந்த அஞ்சு ஓரைகளும் சுப ஓரைகள் நீங்கள் நேரத்துக்கேற்ப உங்கள் தேவைக்கேற்ப பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
ஓகே, அழகாக சொன்னாங்க ஓரைகள் அதனுடைய நன்மைகள் பற்றி. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம்விஆர். வணக்கம்.